ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். ரோட்டில் போகிறப்போ திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஐயோ கையில் வந்து காசு இல்லையே, எப்படி ஆஸ்பத்திரிக்கு போகிறது, யார் காப்பாற்றுவா அப்படின்னு இனிமேல் பயப்படவே வேணான்னு சொல்கிறாங்க. விபத்தில் சிக்கிறவங்களுடைய உயிரை காப்பாற்ற மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா PM RAHAT திட்டம். இனி விபத்தில் பணத்துக்காக ஒரு உசுறு கூட போகக்கூடாதுன்றதுக்காக தான் இதோட நோக்கமாக இருக்குது. திட்டம் என்ன, எப்படி வந்து 1.5 லட்சம் வரைக்கும் இலவசமாக சிகிச்சை பெறுவது, வாங்க பாயிண்ட்ஸ் பை பாயிண்ட்ஸை பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த திட்டத்தோட பெயர் வந்து PM RAHAT. அதாவது சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவமனையில் உடனடியாக சிகிச்சை கிடைக்கும். இதில் என்ன ஸ்பெஷல்னா, விபத்து நடந்தால் 1.5 லட்சம் வரைக்கும் நீங்கள் கையில் இருந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண வேணாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இலவசமாக கேஷ்லெஸ் முறையில் சிகிச்சை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக, இது வந்து national highway, state highway, city ரோடுன்ட்டு எந்த ரோட்டில் நடந்தாலும், எந்த ரோட்டில் விபத்து நடந்தாலும் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பொருந்தும் சொல்லியிருக்காங்க. விபத்து நடந்து முதல் 7 நாட்களுக்கு இந்த இலவச சிகிச்சை கவரேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த கோல்டன் ஹவர்ஸில் பணத்தை பற்றி கவலைப்படாமல் உயிரை காப்பாற்றுறது தான் பார்த்தீங்கன்னா இதோட முக்கியமான டார்கெட்டு. மூணாவதாக, விபத்து நடந்தால் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான். விபத்தில் சிக்கினவரோ இல்லை விபத்தை பார்த்த நீங்களோ உடனடியாக பார்த்தீங்கன்னா 112 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். விபத்து நடந்த இடத்த சொன்னால் போதும், உடனடியாக பார்த்தீங்கன்னா 112 கண்ட்ரோல் ரூமில் இருந்து பக்கத்தில் இருக்கிற ஆம்புலன்ஸு, போலீஸு, மருத்துவமனைக்கு தகவல் வந்து போயிடும். ஆம்புலன்ஸ் வந்து ஸ்பாட்ல இருந்து மீட்டிட்டு போயிட்டு சிகிச்சையை வந்து ஆரம்பிப்பாங்க. நாலாவது வந்து ஆஸ்பத்திரிக்கு யார் வந்து பணம் கட்டுவான்னு கேட்கலாம். விபத்து ஏற்படுத்தின வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா பணம் கட்டும் சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை அல்லது வண்டி மோதிட்டு நிற்காம போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கவலைப்பட வேணாம். மத்திய அரசின் மோட்டார் வாகன விபத்து நிதியிலிருந்து அந்த பணம் பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. 10 நாளைக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு பணம் செட்டில் ஆயிரும் சொல்லியிருக்காங்க. இதனால ஆஸ்பத்திரியும் பணம் கேட்டு தாமதப்படுத்த மாட்டாங்க. ஸோ இனிமேல் பணத்தை காரணம் காட்டி யாருடைய உயிரும் வந்து போகக்கூடாது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்குமே அமலும் வந்திருக்கு. அவசரத்துக்கு 112 நம்பரை எப்போவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அவேர்னஸ் வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.